அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஐந்தும் பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். இப்போ ஐந்து பெண்கள் பெற்றால் அரசன் ஆண்டியாவான் சொல்றது அது இப்போ நடைமுறையில் இருக்குது. ஆனா அந்த ஐந்துன்றது என்னதையா?
ஐந்து பஞ்சபூதங்கள், 5 பஞ்சபூதங்கள் யார் ஓட்டுற அவன் தனக்குள்ளே இணைக்கிறானோ, ஒன்று சேர்க்கிறானோ அவன் பிச்சை தான் எடுப்பான். ஏன்னா 5 பஞ்சபூதங்கள் அவனுக்குள்ளே ஒன்று சேர்ந்து போச்சுன்னா மனம் கிடையாது, வாழ்க்கை கிடையாது, சேர்க்கணுன்ற எண்ணம் கிடையாது, அடுத்தவனை ஏமாற்றணுன்ற புத்தி கிடையாது. இதையெல்லாம் போயிடுச்சுன்னா அவன் என்ன ஆவான்?
ஆண்டியாவான்.
ஆண்டியாக போயிடுவான். அதனால் அஞ்சும் சேர்ந்தால் அரசனும் ஆண்டின்னா. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, 5 பொம்பளை பசங்க பார்த்தா இவர் அவ்வளோதான், இவர் கதை முடிஞ்சுது, இவர் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும்னு நம்ம ஆளுங்க போட்டாங்க. எல்லாமே நம்ம ஏர்மாறாக தானே யோசிப்போம், அது மாதிரி போட்டு
அப்புறம் பட்டினத்தார் வாக்கியத்தவங்க ஐயா, காதற்ற ஊசியும் கடை வழி கண் வழி கடை வழி.
ஏம்மா பாராது கான் கடை வழிக்கு. இப்போ ஊசி விற்கிது கடையில் போனால் விளக்கு வச்சுட்டா எல்லா பொருளும் கொடுப்பான், ஊசி மட்டும் கொடுக்க மாட்டான் இல்லையா?
ஆமா ஆமா.
ஆனால் அந்த விளக்கு வைக்கிறதுக்கு முன்னே அந்த ஊசியை வாங்கிடணும்.
ம்.
ஆனால் அது சின்னது தான் காது.
ஆமாங்க.
அந்த காது அறுந்து போச்சுன்னா திருப்பி விற்கிறதுக்கு போகுமா?
போகாது.
ஒரு சைக்கிள் ரிப்பேர் ஆகி போச்சுன்னா ரிப்பேர் பண்ணி திருப்பி இன்னொருத்தருக்கு விற்று போடலாம். ஊசிக்கு காது அறுந்தால் போகுமா?
போகாது.
மனுஷனுக்கு உயிர் போனால் திருப்பி போவானா? உலாவ முடியுமா?
முடியாது.
அதனால் காது அறுந்த ஊசி மாதிரி மனுஷனுடைய காற்று இது அறுந்து போச்சுன்னா நயா பைசா கூட உதவ மாட்டேடா நீ அப்படின்னு பட்டினத்தாருக்கு புள்ளக்காரர் சொல்கிறான்.
பட்டின
இந்த வைரம் வைடூரியம் இந்த தங்கம் இந்த செல்வாக்கு இது எதுவுமே வராது நைனா.
இது விற்கிறதுக்கு போகாது. இப்போ நான் வைரம் விற்கிறேன், நான் வைடூரியம் விற்கிறேன், நான் தங்கம் விற்கிறேன் நீன்னுக்கிற. ஆனால் இதை காதாக இருந்ததுன்னா உனக்கு நீ எதையுமே விற்க முடியாது, எதுவுமே தேராது. அதனால் இந்த காதாரத்துக்குள்ளே நீ கடவுளை தேடிக்கோ அப்படின்ட்டு ஓலையை கொடுத்துட்டு அந்த பையன் போயிடுச்சு. அதனால் அவர் மகானானார். இன்றைக்கி சுடுகாட்டில் பாடுறது, வெட்டியானங்க பாடுறது எல்லாருமே பட்டினத்தாரனுடைய பாடல் தான்.
பாடல்.
அதே நேரத்தில் இங்கே உள்நாட்டில் அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு அறிவாளிங்க இல்லை போல இருக்குதுங்க. ஆனால் வெள்ளைக்காரன் ஆராய்ச்சி பண்ணுறான். அவன் எடுக்கிறான் ஒரு படம், ஒரு மடம் மாது ஒருவனுமாகி ஒழுகிய விந்துன்னு ஒரு பாட்டுக்கு தெரியுமா?
தெரியாது எனக்கு.
தெரியாதா? பின்ன பட்டினத்தார் பாட்டு எடுத்துக்கினா அது ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை ஒரு கரு, ஒரு ஆணும் பெண்ணும் சேரும்போது அந்த விழுற விந்து பனித்துளி இருக்குது, அதில் ஒரு பாதி தானா அது. அந்த பாதி விழுந்து கண்ணு முதல்ல மனுஷனுக்கு கண்ணு வருதான், அப்புறம் கை கால் வருதான், இப்படியே உருண்டு திரண்டு அது உலகத்தில் வந்து விளையாட்டுறா அப்படின்னு ஒரு பாடல் ஒரு. அந்த பாடலை தமிழ்நாட்டில் எடுக்கல, இந்தியாவில் எடுக்கல, ஆங்கிலேயம் எடுத்துருக்குறோம். அதை ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ற மாதிரியும் அந்த விந்து போய் விழுற மாதிரியும் அது ஒரு கரு உற்று வெளியே வந்து பிறக்கிற மாதிரி அது வளர்ந்து ஆடி பாடி கட்சியில் சுடுகாடு போகும்போது ஒரு புடி சாம்பல் எடுத்து போய் பிள்ளைங்க கடலில் கரைக்கிறாங்க வெள்ளைக்காரனை. அதை மாதிரி அவ்வளோ அழகாக அவன் செட் பண்ணி எடுத்துருக்குறான். இங்கே எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு மகான்கள்னா பிடிக்காது. அந்த மாதிரியான உலகம் இன்றைக்கி வெளிநாடுகள்லாம் இன்றைக்கி நிறைய அந்த மதத்தை விட்டு இந்து மதத்துக்கு தாவிக்கின்னு இருக்கிறாங்க ஏராளமான பேர். அந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்கிற நாட்டம் இங்கே இருக்கிறவங்களுக்கு இல்லை. ஆனால் இதில் இல்லாத அற்புதம் வேறு எதுலேயுமே இல்லை.
நாங்கள் இந்த ரமண மகரிஷியோட ஆசிரமம் போயிருந்தோம் ஐயா. அங்கேயும் வந்து நம்ம தமிழர்களை விட வெளிநாட்டு மக்கள் தான் நிறைய பேர் வந்து உட்காந்து அங்கங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறது நான் பார்த்தேன்.
வெளிநாட்டுக்காரர் தான் அதிகமாக இருப்பாங்க. ஆமாம், தியானம் பண்ணுவாங்க, ரூம்லேயே தங்கி இருப்பாங்க.
ஆமாம்,
அவங்க டெய்லி காலையில் வந்து தியானம் பண்ணுவாங்க. நம்ம ஆளுங்களை விட அவங்க தான் ஜாஸ்தி இருக்கும், அமைதியாகவும் உட்காந்துப்பாங்க.
அவங்க ஆமாம்
அதே மாதிரி இருவாட்சி குகை, ரமணர் குகைக்கு போனீங்கன்னா நம்ம ஆளுங்க வெளியே உட்காந்து துண்டு பீடி அடிச்சுன்னு இருப்பாங்க. உள்ளே போனீங்கன்னா அவங்க வெள்ளைக்காரங்க தான் தியானம் பண்ணிருப்பாங்க.
தியானம்.
காரணம் என்ன? உண்மையை தேடுறவனுக்கு தான் அது தெரியும். இவன் போலியாகவே வாழ்ந்து போலியிலே போய் சொல்லின்னு வாழ்ந்துன்னுக்கிறான். கடவுளே கட்சியில் பொய்யாக்கிட்டானுங்க. என்ன பண்ணுறது?
அப்புறம் ஐயா கோவிலுக்கு போகிறோம், இந்த தீர்த்தம், குங்குமம், மஞ்சள், திருநீர் இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க ஐயா?
மனசாந்திக்குமா? இதெல்லாம் கொடுக்கலாம் நீ கோயிலுக்கே போக மாட்டேன். இப்போ நான் கூட இங்கே சாப்பாடு கீப்பாடு டீ காப்பிலாம் கொடுக்குறேன். இதெல்லாம் போடலாம். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இங்கே நான் ஒண்டி தான் உட்காந்துக்கணும், ஒரு ஆள் கூட இருக்காதுங்க.
இங்கே போனால் இதெல்லாம் கிடைக்கும். ஏம்மா நீ ஒரு ஆள் கட்டின்னு வர, 1000 பேருக்கா கட்டின்னு வர போகிற என்ன? அதனால் இந்த மன நிறைவுக்காக தான் ஒரு மனுஷன் கோயிலுக்கு வந்து போனால் அவன் ஒரு சந்தோஷமாக போகணும். அதுக்காக இதெல்லாம் கொடுக்குறான், தீர்த்தம் கொடுக்குறான். தீர்த்தம் கொடுக்கறது முன்னெல்லாம் காலையில் டைமில் பெருமா கோயிலில், ஈஸ்வரன் கோயிலெல்லாம் நெய் பொங்கல் கொடுப்பாங்க. இந்த அவ்வளோ ஒன்று கொடுப்பாங்க ஒரு தொன்னையில் போட்டு. அதை சாப்பிட்டு நான் அவனுக்கு வயிறை ரொம்ப போகுது, ரொம்ப அது.
இல்லை,
ஆனால் அதை கொடுத்தாங்க. அதுக்கு ஏதாவது காரணங்க தான்னா காரணம் இருக்குது, அவன் ஒன்றும் சும்மா கொடுக்கல. இது நமக்கு இது வரைக்கும் தெரிஞ்சிக்காது. யாரும் எந்த இந்துக்களும் இது எதுக்காக கொடுத்தான்னு அவனை கொடுத்தான் சாப்பிட்டேன்.
நானும் தெரிஞ்சுக்கலையா. சின்ன வயசுல எல்லாம் வெள்ளிக்கிழமைலாம் சுண்டல் கொடுப்பாங்க சொல்லி
அதாம்மா யாரும் தெரிஞ்சிக்கல, கொடுத்தாங்க சாப்பிட்டு வந்துட்டான், அவ்வளோதான் தெரிஞ்சுக்கினாங்க இல்லையா?
ஆமாங்க. ஆமா.
அப்போல்லாம் வந்து கோவில், இப்போ இங்கே போலிவாக்கம் ஊர் இருக்குது, கோயில் இங்கே இருக்குது. இவ்வளோ தூரம் அவன் வரும்போது கதி பயிற்சி பண்ணின்னு வருவான். கதி பயிற்சி பண்ணின்னு வரும்போது இந்த நெஞ்செல்லாம் காஞ்சிடும். காஞ்சிச்சுன்னா தண்ணி குடிச்சா கூட அடிச்சுக்கும். இப்போ நம்ம ஆசிரமத்திலே நல்லா பாடம் பண்ணுவாங்க, உடனே சாப்பிட முடியாது, சாப்பிட்டா அடிச்சுக்கும். தண்ணி குடிச்சிட்டு தான் சாப்பிடணும், தண்ணி குடிக்கலாம் நெஞ்சில் அடிச்சுக்கும். அப்போது அந்த இடம் அந்த சூட்டில் காஞ்சி போயிடும். அவன் கதி பண்ணின்னு வந்ததால் அது காஞ்சி போயிடும், அது இறங்காது. அப்போ அது இறங்கினா என்ன பண்ணணும்? நெய் பொங்கல் கொடுக்கணும்.
தீர்த்தம்.
அதுக்காக நெய் பொங்கல் கொடுத்தான். இந்த நெய் பொங்கல் சாப்பிட்ட உடனே தீர்த்தம் குடிட்டான்னா, இந்த தீர்த்தம் குடிச்ச உடனே அந்த காஞ்ச இடம்லாம் ஈரமாயிடுச்சு, வீட்டுக்கு போனால் அவன் சாப்பிட்லாம்.
தீர்த்தம்.
அதே நேரத்தில் ஐயருங்கெல்லாம் மத்தியானத்தில் நெய் ஊற்றின்னு சாப்பிடுவாங்க. நெய் ஊற்றின்னு உடம்பு பெருக்கணும்னு நெய் ஊற்றின்னு சாப்பிட்றதில்ல. அவன் மந்திரம் சொல்லி சொல்லி நெஞ்சு காஞ்சி போயிடும். அவன் சாப்பாடு இறங்காதுன்றதுக்காக அவன் நெய் ஊற்றின்னு சாப்பிட்டான். ஐயர் கொழுத்து போய் நெய் ஊற்றின்னு சாப்பிட்றான், நான் கொழுத்து போகிறதுக்கு இல்லை, அவன் நெஞ்சில் சாப்பாடு இறங்கிறதுக்காக சாப்பிட்டான். இதெல்லாம் நம்ம ஒன்றும் தெரியாது. ஆனால் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி வாழ்ந்துன்னுக்குறோம் நம்ம. எவ்வளோ பெரிய மாட்டேன்னு பாரு.
அப்புறம் ஐயா, பெரிய பெரிய கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பசுவும் கன்றும் அதுக்கு ரொம்ப மகத்துவம் கொடுத்து அதை வந்து நடமாடும் தெய்வமாகவே வந்து அந்த பசுக்கும் கன்றுக்கும் வழிபடுறாங்க. அந்த பசுவும் கன்றோட மகிமை என்னன்னு சொல்லுங்க ஐயா.
சாந்தமானதுமா அது. அதே நேரத்தில் சதுர்வேதமானது அது. பசுவனுடைய உடலில் கோமாதான்னு பேர் அதுக்கு. அந்த பசுவனுடைய உடலில் எல்லா தெய்வங்களும் அதுக்கு அடக்கம், பால் தரத்தால். அதே நேரத்தில் எந்த பசுவும் போய் நரவில் சாப்பிடாது. மற்ற எருமா இருந்தால் கூட நரவில் சாப்பிட்ரும், பசு சாப்பிடாது. அப்போது பசுன்றது ஒரு புனிதமான பொருள். அதே நேரத்தில் லட்சுமி கடாட்சமானது. அதனுடைய முகத்துக்கும் எருமாட்டு முகத்துக்கும் பாரு, மூஞ்சி பாரு, கொடுமையாக இருக்கும்.
வித்தியாசம்.
எருமாட்டு மூஞ்சி பார்த்தா எண்ணெய் மாதிரி இருக்கும், பசுமாட்டு மூஞ்சி பார்த்தா உன்ன மாதிரி இருக்கும்.
ஆமாம்மா. அப்போது வீட்டுக்குள்ளே எது வந்தால் சந்தோஷம் இருக்கும்? கலகலனுக்கு வந்தால் தானே சந்தோஷம் இருக்கும். என்ன மாதிரி போனால் எவனை தேவனை கட்டையை எடுத்து அடிப்பான். அது மாதிரி பசுவும் கன்றும் அந்த வீட்டுக்குள்ளே போய் அது சாணி போட்டிருந்தா அந்த வீடு செல்வ செழிப்பிச்சா வாழும் அப்படின்றதுக்காக சாங்கியத்தை வச்சு அதெல்லாம் செய்கிறாங்க. அதே நேரத்தில் அது வந்து போகும்போது சும்மா போகக்கூடாது, அதுக்கு 4 வாழைப்பழத்தை கொடுக்கணும், அதுக்கு ஒரு துணியை போடணும் அப்படின்ட்டு இந்த சாங்கியம் கிரகப்பிரவேசத்துக்கு அதெல்லாம் வச்சு செய்யறதும்மா.
அப்புறம்
ஏம்மா நல்லது என்ன செய்யறது நல்லது. ஏதோ ஒரு ஜீவனு காக்காக்கு ஏன் சோறு வச்சா என்ன பிரயோஜனம்? காக்காவுக்கு சோறு வைக்கிறதுல கிருத்திக்கிட்டே ஏன் வைக்கணும்? அது என்ன வந்து கேட்டது நம்மள. ஆனால் சோறு சும்மா இருக்கிற காக்கா நம்மள கூப்பிட்டு போகிறோம். அது எங்கேயோ நான் பார்த்து எனக்கு 4 வீட்டில் துணு போட்டு அது வர முடியாத உட்காந்துக்குது. அதை போய் கா கா கான்னு கத்தி கிடக்குறோம். ஒரு தட்டில் சோறு எடுத்து போய் வச்சுக்கணும். கேட்டது நம்மள வைக்கிறோம். எதுக்காக வைக்கிறோம்? மனுஷன் சாப்பிடும்போது அடுத்த வாயில்லா பிரியாணிக்கு ஒரு புடி ஏதோ ஒன்று கொடுக்கணும். கொடுத்துட்டு இவன் சாப்பிடணும், அதான் இவனுக்கு புண்ணியம். அதனால தான் மார்வாடியெல்லாம் சவுகார்பேட்டை பக்கம்லாம் போனால் ஒவ்வொருத்தர் அவுத்திக்கிற செம்ம செம்மையாக வாங்கி வச்சுருக்கோம். சப்பாத்தி செம்ம செம்மையாக சுட்டு வச்சுருப்பான். மாட்டுக்கு காலையில் கொடுத்துட்டா அவன் கடையை திறக்க போவான். அதனால தான் நல்லா இருக்கிறான். நம்ம மாட்டுக்கு போடுறத தூணு போடுறோம் நம்ம. அதனால நம்ம நல்லா இருக்கிறதே இல்லை. என்ன பண்ணுறது? ஆமாம்மா, நான் சொல்கிறதுக்கு தப்பாக நினச்சிக்காதீங்க. மாட்டுக்கு துணி போடுறான் கிரகப்பிரவேசம், மாடு கட்டிக்குதா, அதை பிடிங்க மனுஷன் கட்டிக்கிறான். அந்த மாட்டை ஏற்று போகிறதுக்கு 2000 வாங்கி இவன் ஜோபியில் போட்டு தண்ணி அடிக்கிறான். அப்போது மாட்டை வச்சு இவன் பொழைக்கிறான். அவன் மார்வாடி என்ன பண்ணுறான், மாட்டுக்கு கொடுத்த ஒரு உயிர் எனக்கு கொடுத்த புண்ணியம் தான் கொடுக்குறான். அதனால அவன் சோகோன்னு நல்லா இருக்கிறான். நம்ம இப்படியே பண்ணி கேட்டு போயின்னுக்குறோம். என்ன பண்ணுறது? நம்ம புத்தி எப்படியே போச்சு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.